இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இது ஒரு தெய்வீகமான மாதம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிட மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் அந்த மாதிரி பயங்கரமான சம்பவங்கள் நிறைய நடக்கும். அதனால் இந்த மாதத்தை அந்த மாதிரி சொல்லலாம். இந்த மாதத்தை இன்னும் சொல்ல போனால் இந்த மாதம் சில சம்பவங்கள் நடக்கக்கூடிய முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் மிக முக்கியமான இந்த ஆண்டின் இறுதி சந்திர கிரகணமானது நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கிரகணமும் நடைபெற இருக்கு. அதனால் இந்த மாதம் சம்பவங்கள் நடைபெறக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு எச்சரிக்கையான விஷயம் என்னன்னா, கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றது தான். கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றதுனால சூப்பராக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்கள் எந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு கிரக நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு அது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பொது பலனில் சந்திர கிரகணத்தினால என்ன மாதிரியான மாற்றத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா சந்திர கிரகணம் நடந்தது வலுவா கும்ப ராசியில் புரட்டாதி நட்சத்திரத்தில் ராகுவோடு சந்திரன் இணைந்து சந்திர கிரகணமானது இந்த டைம் ஏற்பட்டது. இதனால் கிரகண தோஷமானது ஏற்படுது. இதுவே உங்கள் ராசிக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இது என்ன மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல் உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன மாதிரியாக எல்லா விஷயங்கள்லையுமே நடந்துக்கணுங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய தாள்கள் வந்து உங்களுக்கு கரெக்டாக புரியும். அதாவது நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த சந்திர கிரகணம் நடைபெற்றது வந்து ஒரு சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தையும் ஒரு சில ராசிக்கு துர்துஷ்டத்தையும் ஏற்படுத்தும். அதனால் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத வாங்க தெரிஞ்சுக்குவீங்க பொது பலனில்.
நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் இறுதி சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு நடைபெற்றது. செப்டம்பர் ஏழாம் தேதி தொடங்கி அடுத்த நாள் வரைக்கும் தொடர்ந்து இந்த கிரகணம் நடைபெற்றது. இதனால் மேசம் முதல் மீன வரை இருக்கக்கூடிய அனைத்து ராசினருக்கும் தனித்துவமான பலன்கள் இந்த கிரகணம் கொண்டு வருது. கிரகணத்தின் தாக்கமானது அனைவருடைய ராசிலையும் ராசி அதிபதிகள் குணத்திலையும் தாக்கத்தை உண்டாக்கும் என நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ இதில் உங்கள் ராசிக்கு கிரகண நற்பலன் வந்து அளிக்குமா அளிக்காதாங்கிறத பொது பலனில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்னங்கிறத சிம்ம ராசிக்காரங்க தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. தனி ஒரு நபருடைய ஜாதகத்தில் குடும்ப உறவு, மன அமைதிக்கான வழி, நற்பெயர் மற்றும் பிற உணர்வு பூர்வமான விஷயங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கிரகமாக சந்திரன் பார்க்கப்படுறாரு. இந்த நிலையில தான் செப்டம்பர் ஏழு அன்னைக்கு சந்திர கிரகணமானது நடைபெற்றது. அனைத்து ராசினருக்கு தனித்துவமான பலன்களை கொண்டு வரும் என்பது குறிப்பிடப்படுது. மெயினாக உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்களை கொண்டு வரும் என நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ சிம்ம ராசிக்காரங்க பொது பலனாக உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு தேர்வுகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன மாதிரி வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு நடந்த இந்த சந்திர கிரகணம் வழக்கமான தினத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி அளிக்கும். அதே நேரம் போட்டித் தேர்வு, திறனாய்வு தேர்வு, விளையாட்டு போட்டி இந்த மாதிரி போன்றவற்றில் எதிர்பார்த்த வெற்றிகளை பெற்றிருவீங்க. அதுவும் போட்டிகள் நிறைந்த விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த டைம் அமையும். தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட போட்டிகள்லாம் வந்து குறையும். துறையில் தலைவர்களாக வளர்ந்து நிற்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு காணப்படும். இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் காணப்படும். அதற்கான ஒரு ஸ்டேஜாக இந்த காலகட்டம் இருக்கும். ஸோ இருந்தாலும் கிரக மாற்றங்கள் ஏற்படுறதுனால செப்டம்பர் பதினாறுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு முதல் கிரக மாற்றம் செப்டம்பர் பதினேழாம் தேதி. அன்னைக்கு ராசியிலேருந்து சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் பத்தொம்போதாம் தேதி ராசியிலேருந்து புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் அதே பத்தொம்போதாம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்திலேருந்து சுக்கிரன் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி மூன்று கிரக மாற்றங்கள் வலுவாய் இருக்குது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் நீங்கள் என்ன பெறுவீங்களோ அதை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ என்ன பலன்கள் பெறுவீங்கிறத வாங்க பார்க்கலாம்.
எந்த சூழ்நிலையிலுமே தடைகளை தகர்த்தெறிந்து உங்களுடைய காரியங்களை செய்து கொள்ளக்கூடிய சிம்ம ராசினருக்கு இனி வரக்கூடிய நாட்கள் ராசிநாதன் சூரியன் ராசி மற்றும் தனவாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணவரவு அதிகரிக்கும். மனதில் உற்சாகங்கிறது பிறக்கும். தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி சாதகமான பலன் தரும். எதிலுமே தயக்கம் காட்டக்கூடாது. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் வேகம் எடுக்கும். கண்மூடித்தனமாக எதிலும் ஈடுபடாமல் யோசித்து செய்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் தக்க ஆலோசனையோடு செய்வது இனி வரக்கூடிய நாட்கள் நன்மை தரும். அதுவும் தொழில் வியாபாரம் தோய்வு நீங்கி சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். வாடிக்கையாளர்களுடைய வரவு கண்டு மகிழ்ச்சி அடைவது உறுதியாக இருக்கு. நிதி பிரச்சனைங்கிறது உங்களுக்கு நீங்கும். அதனால் நிதி ரீதியாக கவலைப்பட வேண்டாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க எதையுமே குழப்பத்தினுடைய செய்ய நேரிடும். சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இல்லைனா உங்களுக்கு தான் வந்து பெருத்த கஷ்டமானது ஏற்படும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் செயல் சந்தோஷத்தை தரும். பயணங்கள் செல்லும்போது கவனமாக இருக்கணும். சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதிலும் பெண்களுக்கு எதிலும் தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக காரியங்கள் செய்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு முடிக்க முடியும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மனதில் துணிச்சல் ஏற்படும். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். முக்கியமான வேலைகளில் தாமதம் உண்டாகும். வீண் பிரச்சனைகள் கண்டால் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. முன்னேற்றம் காண கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். கண்டிப்பாக அந்த உதவியை முழுசாக அக்செப்ட் பண்ணிக்குங்க. இது கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சில தாள்கள் தாமதமாக வரும். அதே போல் உடன் இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவு எடுப்பதை தவிர்ப்பது நன்மை தரும். முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைப்பதோடு அவர் மூலம் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்புகள் நேரிடலாம். அப்படி வாய்ப்புகள் நேரிடும் போது அதை பயன்படுத்தி வெளியூர் பயணம் மேற்கொள்ளுங்க. மாணவர்களுக்கு கூட கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பாடுபட்டு படிக்கணும். அப்படி நீங்கள் படித்தாதான் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். ஸோ அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் மாணவர்களுக்கும் இப்படியெல்லாம் இருக்க போகுது என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் மகம்ல பிறந்த உங்கள் ராசிக்கு பலவிதமான துறைகளில் முன்னேற்றம் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் கிடைக்கும். பொருளாதார வளம் சிறப்படையும். காரிய அனுகூலம் கெட்டும். செல்வாக்கில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் முயற்சிகளில் தடைகள் ஏற்பட்டாலும் அதை முறியடிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும். அப்புறம் பூரம்ல பிறந்த சிம்ம ராசிக்கு இனி நாட்கள் குடும்பத்தில் கணவன் மனைவிடைய அன்பு நீடிக்கும்.
சுப நிகழ்ச்சிகள் உடனடியாக நிறைவேறாமல் போகலாம். தெய்வ நம்பிக்கையில் அனைத்து சுபமாக நிகழும். உத்தியோக பார்ப்பவங்க தொடர்ந்து சற்று சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியது இருக்குது. உங்கள் உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவு கிடைக்கும். மேல் அதிகாரிகளோடு அனுசரணையோடு நடந்து கொள்வது நல்லது. அப்புறம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த உங்கள் சிம்மம்க்கு சொல்லப்பட்டிருக்கு, உங்கள் பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைத்து விட வேண்டாம். வியாபாரிகள் பின்தாங்கிய நிலையிலிருந்து மீண்டும் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீங்க. பணவரவு அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்குனீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆக மொத்தம் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்ன நடக்குங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.